அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க போகும் கதை, நீங்களும் இளைப்பாறலாம். எந்த நேரத்தில் இளைப்பாறலாம்? இதற்கு ஒரு சிறிய கதை. ஒரு காட்டில் முயலொன்று எப்போதும் வேகமாக ஓடுவதும், தன்னுடைய இரைக்காக ஓடுவதும், தன்னை மற்ற பெரிய மிருகங்களிடமிருந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக ஓடுவதுமாக ஒவ்வொரு நாளும் அதனது பொழுது கழிந்தது. இவ்வாறு ஒரு நாள் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய மரத்தின் மேல் ஒரு காகம் இனிமையான குளிர் காற்றை அனுபவித்த வண்ணம் கண்களை மூடியபடி இருந்தது. இதனை கண்ணுற்ற முயல் காகத்திடம் கேட்டது, நான் எந்த நாளும் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன், ஆனால் நீயோ மரத்தின் மீது இருந்து கண்களை மூடி இனிமையான குளிர்காற்றை அனுபவிக்கின்றாயே, இது எவ்வாறு? காகம் கூறியது, நான் இன்று முடிவெடுத்தேன், மரத்தின் மேல் அமர்வது, இனிமையான குளிர்மையான தென்றல் காற்றை அனுபவிப்பது, முடிவெடுக்கும் உரிமை எனக்குத்தான். முயல் கூறியது, உன்னை அவ்வாறு கடவுள் படைத்துள்ளார், என்னை அவ்வாறு படைக்கவில்லை. உடனே காகம் சொன்னது, கடவுளை திட்டாதே, கடவுள் நல்லவர். ஒவ்வொரு கடவுளுடைய படைப்பில் ஒவ்வொரு மிருகங்களும் தனித்திறமையானவர்கள். நான் தான் முடிவெடுக்கும் உரிமை, நீ தான் முடிவெடுக்கும் உரிமை. இவ்வாறு கூறியவுடன் முயல், நானும் இன்று குளிர்மையான காற்றை, இந்த தென்றலை அனுபவிக்கப் போகின்றேன். உடனே காகம், சரி, அது உன்னுடைய முடிவு, நீ முடிவெடுத்தால் நீ செய்யத்தான் வேண்டும். உடனே முயல் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து கண்களை மூடியபடி குளிர்மையான தென்றல் காற்றை அனுபவிக்க தொடங்கியது. சற்று நேரத்திற்கு பிறகு புதரில் அதனை பார்த்து கொண்டிருந்த நரி அந்த முயலை கவ்வி எடுத்து கொண்டு சென்றது. இதிலிருந்து என்ன தெரிகின்றது? முடிவெடுக்கும் உரிமை எங்களுடையதாக இருக்கலாம், ஆனால் ஒரு செயலை எந்த நேரத்தில் செய்யலாம். நாங்களும் இளைப்பாறலாம். இளைப்பாறுதல் கட்டாயம் வேண்டும், ஆனால் அதற்கு ஒரு கால எல்லை இருக்கின்றது. காகம் அமைதியாக இருந்து இளைப்பாறியது. அதற்கு அவ்வாறான உடல் அமைப்பு, அவ்வாறான இதை இறைவன் படைத்திருக்கிறார். ஆனால் முயல் அவ்வாறு இல்லை. முயல் தன்னை மற்றவர்களிடமிருந்து காப்பாற்றவும் தன்னுடைய உணவுக்காகவும் ஓடத்தான் வேணும். இறைவனுடைய படைப்பில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். சில பேர் நல்ல வசதியாக இருப்பார்கள், நல்ல செல்வத்தை அனுபவிப்பார்கள். அவர்கள் ஒன்றுக்கும் போராட வேண்டிய தேவையில்லை, கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் பலர் அவ்வாறு இல்லை, அவ்வாறு இறைவன் படைக்கவில்லை. பலர் வாழ்வதற்காக போராடித்தான் ஆக வேண்டும். அதற்காக மற்றவர்களை பார்த்து அவர்கள் இளைப்பாறுகிறார்கள், அவர்கள் அவ்வாறு இருக்கிறார்கள், நாங்களும் இருப்போம் என்று எண்ணினால் இருக்கின்ற நிலையை இழந்து விடுவோம்.
ஆகவே இளைப்பாறுவதற்கு ஏழைகளாக இருக்கட்டும், நடுத்தர வர்க்கத்தினராக இருக்கட்டும், நாங்கள் முன்னேறும் வரை இளைப்பாறுதல் கூடாது. இளைப்பாற ஒரு காலம் இருக்கும். நல்ல உயர்ந்த நிலையை அடையும் வரையும் இளைப்பாற முடியாது. அது இறைவனுடைய படைப்பு. அந்த ஜதார்த்தத்தை அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மாறாக முயலை போல் மற்றவர்களை பார்த்து நாங்களும் இளைப்பாற வேண்டுமென்றால் இருக்கின்ற நிலையை இழந்து உயிரை விடத்தான் வேண்டும். அவ்வாறுதான் முயல் அவ்வாறு அந்த கதையில் செய்தது. மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவனா. நன்றி, வணக்கம்.